ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி இயற்கையாகவே உற்சாகம், ஆர்வம், நேர்மறை சிந்தனை மற்றும் ஆற்றல் மிக்கவர்கள். எதை பற்றியும் கவலைப்படாத மகிழ்ச்சிக்கான தொடர் தேடுதலில் இருப்பவர்கள். அமைதியான, நம்பிக்கையான, சாகசமான மனநிலையில் இருப்பது இவர்களின் பண்பாகும். நகைச்சுவையான மற்றும் அபத்தமான இயல்புடன் இருப்பார்கள். தனுசு ராசி சிறப்புகள். தனுசு ராசி என்பது வில்லால் குறிக்கப்படுகிறது. மேல் நோக்கி சுட்டிக்காட்டும் அம்புக்குறியானது பெரிய காரியங்களை செய்ய வேண்டிய அவசியத்தையும் நம்பிக்கையையும் மகிழ்ச்சியான அதிர்ஷ்ட மனப்பான்மையையும் குறிக்கிறது. இது 9வது ராசியாகும். இவர்கள் மகிழ்ச்சியான, வெளிப்படையான ஆளுமை மற்றும் உற்சாகமான அணுகுமுறைகளால் எளிதில் அடையாளம் காணப்படுவார்கள். தனுசு ராசியினர் தங்களை அறிந்த மற்றும் வலுவான ஆளுமைகளை கொண்டவர்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். நேர்மைக்கு பெயர் பெற்ற தனுசு ராசியினர் சில சமயங்களில் தங்கள் கருத்துக்களை மற்றவர்களை புண்படுத்தும் விதமாக செலுத்துகிறார்கள். உணர்ச்சிவசப்படும் சமயங்களில் கொஞ்சம் பொறுமையிழந்தும் காணப்படுவார்கள். தனுசு ராசியை ஆளும் கிரகம் சூரியனிலிருந்து 5வது கிரகம் மற்றும் சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய கிரகமான வியாழன் இதனை ஆளும் கிரகமாகும். வியாழன் வீரதீர செயல், வெற்றி மற்றும் துணிச்சலை குறிக்கிறது. தனுசு ராசியின் மீது வியாழனின் ஆதிக்கம் எதிர்மறையாக இருக்கலாம். ஏனெனில் இவர்கள் தங்கள் பணத்தை தேவையற்ற விஷயங்களுக்கு செலவிட ஊக்குவிக்கிறது. வாழ்க்கையின் பெரும்பகுதியை ஓட்டத்துடன் செல்லவும் வேகமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தனுசு ராசி பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய 10 உண்மைகள். தனுசு ராசி தேதிகள் நவம்பர் 22 முதல் டிசம்பர் 21 வரை பிறந்தவர்கள். தனுசு ராசியின் தன்மை நம்பிக்கை. தனுசு ராசியின் குணங்கள் தைரியம், நேர்மை. தனுசு ராசியின் தவறுகள் தன்னிறைவு. தனுசு ராசியின் ரத்தினங்கள் கார்னைட், சபையர். தனுசு ராசியின் கிரகம் வியாழன். தனுசு ராசியின் அடையாளம் நெருப்பு. தனுசு ராசியின் நிறங்கள் அடர்நீலம், சிவப்பு. தனுசு ராசியின் உலோகம் தகரம். தொடர்புடைய உடல் பாகங்கள் தொடை, கல்லீரல். இதில் தனுசு ராசியின் பண்புகள். நெருப்பை அடையாளமாக கொண்டது தனுசு ராசியினர். தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலும் அவர்களின் குறிக்கோள்களை அடைவதிலும் தைரியமான நடவடிக்கைகளை எடுப்பதிலும் திறமையானவர்கள். மேஷம் மற்றும் சிம்மத்தைப் போலவே இவர்கள் தங்களை பற்றி நன்றாக உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். வெளியுலகை அறிந்து கொள்ள வேண்டும். தனுசு நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள். தனுசு ராசியின் பண்புகளை புரிந்து கொண்டு இவர்களுடன் காதல், வேலை மற்றும் வாழ்க்கையில் சிறந்த உறவுகளை உருவாக்க உதவும் 5 மிகப்பெரிய நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளை பார்ப்போம். நேர்மறையான பண்புகள்: 1 புத்திசாலிகள், 2 பாசமானவர்கள், 3 ஆழமானவர்கள், 4 நேர்மையானவர்கள், 5 பரந்த மனமுடையவர்கள். எதிர்மறை பண்புகள்: 1 பொறுமையற்றவர்கள், 2 கவனக்குறைவானவர், 3 தற்புகழ்ச்சி, 4 கவனத்தை ஈர்ப்பவர்கள், 5 மிருகத்தனமானவர்கள். தனுசு ராசி பெண்களின் பண்புகள். தனுசு ராசி பெண்கள் உற்சாகமானவர்கள், அருமையாக நகைச்சுவை உணர்வோடு இருக்கக்கூடியவர்கள் மற்றும் எதிலும் ஆர்வமுடையவர்கள், தைரியமான மற்றும் சுயாதீனமான கதாபாத்திரங்களாக புகழ்பெற்றவர்கள், தங்கள் வாழ்க்கையை முழுமையாக நேசிக்கிறார்கள். தனுசு ராசி ஆண்களின் பண்புகள். தனுசு ராசி ஆண்கள் மற்ற ராசியினரைப் போல் இல்லாமல் மிகவும் ஆற்றல் மிக்கவராகவும் சுதந்திரமானவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கையில் சாகசம் இல்லை என்றால் எளிதில் சலிப்படைந்து உற்சாகத்திற்காக வேறு இடங்களை நோக்கி சென்று விடுவார்கள். மற்றவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வார்கள் மற்றும் உள்ளுணர்வு திறன் கொண்டவர்கள். வியாழனின் ஆதிக்கத்தால் சுதந்திரம், சாகசம் மற்றும் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பார்கள்.
தனுசு ராசியுடன் பொருந்தக்கூடிய மற்றும் பொருந்தாத ராசிகள். தனுசுடன் மிகவும் இணக்கமான ராசி மேஷம், சிம்மம், துலாம் மற்றும் கும்பம். தனுசு மற்றும் மேஷம் சிறந்த காதலர்கள். வாழ்க்கையில் அன்பை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வார்கள். தனுசு மற்றும் சிம்மம் ஒரே அலைநீளத்தில் இருப்பதால் மிகவும் இணக்கமாக இருப்பார்கள். இவ்விருவரும் மற்ற விஷயங்களில் ஆழமான புரிதல் வேண்டும். தனுசு மற்றும் துலாம் நன்றாக அரட்டை அடிப்பவர்கள் மற்றும் நேசமானவர்கள். தனுசு மற்றும் கும்பம் உண்மையில் ஒத்த ஆளுமையில் கொண்டவர்கள். ஒருவருக்கொருவர் சரியான இணைகள் இவர்கள். தனுசு ராசியினர் யாருடன் பழகுவதில்லை. தனுசுடன் குறைவான இணக்கமுடையவர்கள் கன்னி மற்றும் மீனம். தனுசு மற்றும் கன்னி இருவரும் தங்கள் உறவை செயல்படுத்துவதற்கு கடினமாக இருப்பார்கள். ஏனெனில் இவர்கள் மிகவும் வித்தியாசமான குணமுடையவர்கள். பொதுவானது என்று எதுவும் இல்லை. தனுசு மற்றும் மீனம் இவை இரண்டும் விழாவினால் ஆளப்பட்டாலும் இவற்றின் மதிப்புகள் மற்றும் தன்மை மிகவும் வேறுபட்டவை, முற்றிலும் பொருந்தாது. தனுசு ராசி மற்றொரு தனுசு ராசியுடன் இணையுமா? தனுசு இரண்டு தனுசு ராசியினர் அற்புதமான மற்றும் கணிக்க முடியாத காதல் ஜோடிகள். இருப்பினும் இந்த இரட்டையர்கள் ஒருவர் மற்றொருவர் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டிய அவசியத்தால் பிரிவை சந்திக்க நேரிடும் வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக சமையலறையில் பெண்கள் இதை செய்தாலே போதும், சேமிப்பும் பல மடங்கு உயரும். ஆம், சமையலறை ஒரு வீட்டின் இன்னொரு பூஜை அறை என்று கூட சொல்லலாம். பூஜை அறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பெண்கள் சமையல் அறைக்கும் கொடுக்க வேண்டும். பூஜை அறையில் வழிபாடு செய்தால்தான் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகுமா? பூஜை அறையோடு சேர்த்து சமையலறையையும் பக்தியோடு வழிநடத்துபவருடைய வீட்டில் மகாலட்சுமி சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்வாள். இது நிதர்சனமான உண்மை. பூஜை அறையில் விழுந்து விழுந்து இறை வழிபாடு செய்துவிட்டு சமையலறையை குப்பைத்தொட்டி போல வைத்திருப்பவர்கள் வீட்டிலும் வறுமை கஷ்டம் இருக்கும் என்ற இந்த தகவலோடு இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். சமையலறையின் முக்கியத்துவத்தை பற்றி உணர்ந்து செயல்பட வேண்டிய பொறுப்பு என்பது பெண்களிடத்தில் தான் உள்ளது. சமையலறையில் பெண்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும்? முதலில் சமையலறையில் எந்த பொருட்களும் முழுமையாக தீர்வதற்கு முன்பு அதை வாங்கி வைக்க வேண்டிய பொறுப்பு பெண்களிடத்தில் உள்ளது. சமையலறையில் இந்த பொருட்கள் இல்லை என்ற வார்த்தையை பெண்கள் வாயால் பயன்படுத்தவே கூடாது. இல்லை என்ற வார்த்தை எந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் வாயிலிருந்து வருகிறதோ அந்த வீட்டிலெல்லாம் இல்லாமலே போய்விடும். குறிப்பாக அரிசி, பருப்பு, உப்பு இவை மூன்றும் முழுவதுமாக தீர்வதற்கு முன்பு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அரிசி வைக்கக்கூடிய ட்ரம் அல்லது மூட்டை அல்லது வேறு ஏதாவது பாத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, அரிசியுடன் கட்டாயமாக அரிசியை அளந்து போடும் அழக்கு இருக்க வேண்டும். அழக்கு என்றால் நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது. டம்ளரை தான் அரிசி அளக்க பயன்படுத்துகிறார்கள். பாத்திரம் விற்கும் கடைகளில் அழக்கு என்று அரிசி அளப்பதற்கு ஒரு சாதனம் கிடைக்கும். அதை வாங்கி அரிசிக்குள்ளேயே போட்டு வையுங்கள். அந்த அழக்குக்கு உள்ளேயே எப்போதும் 2 அரிசி இருக்க வேண்டும். அழக்கை கவிழ்த்து வைக்கக்கூடாது. இதேபோல அரிசியை சுத்தம் செய்வதற்கு முறம் இருக்கும். அந்த முறமும் 2 சமையலறையில் கட்டாயம் இருக்க வேண்டும். பிளாஸ்டிக் முறம் பயன்படுத்துவதை விட மூங்கிலினால் செய்யப்பட்ட முறத்தை பயன்படுத்துவதே சரி. நாம் சமைப்பதற்கு பயன்படுத்தப் போகும் அரிசி பருப்பை அழாக்கில் அளந்து இந்த முறத்தில் கொட்டி சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின்புதான் அரிசி பருப்பை சமைக்க பயன்படுத்த வேண்டும். இந்த 2 வேலைகளை வீட்டில் இருக்கும் பெண்கள் தவறாமல் தினந்தோறும் செய்ய வேண்டும். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வார்கள். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அந்த பொறுப்பு மிக மிக அவசியம். வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஏற்றவாறு சரியான அளவில் சமைக்க வேண்டும், சுத்தமாக சமைக்க வேண்டும். இந்த பொறுப்பு பெண்களிடத்தில் வந்துவிட்டாலே சிக்கனம் தானாக அவங்களுடைய கையில் வந்துவிடும். அளவில்லாமல் அரிசி பருப்பை போட்டு சமைத்து குப்பையில் கொட்டும் பழக்கம் உள்ள பெண்கள் கையில் காசு பணம் தங்காது. சமைக்கும்போது சுத்தத்திற்கு முதலிடம் கொடுக்காத பெண்களிடையே வீட்டில் சுத்தமும் நிச்சயம் இருக்காது. சுத்தத்தை பற்றி தெரியாத பெண்களுக்கு வாழ்க்கையில் வரும் நல்லது கெட்டதை பகிர்ந்தறிந்து ஆராய தெரியாது. சமையலறையில் மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி வரக்கூடிய பெண்கள் வாழ்க்கையிலும் பக்குவம் அடைவார்கள். இதற்காக தான் அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் இப்படிப்பட்ட பழக்க வழக்க முறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்து வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இந்த விஷயத்தை பின்பற்றி பாருங்கள், உங்களுக்கு பல மடங்கு முன்னேற்றம் தெரியும். அடுத்ததாக, வீட்டில் எந்த பொருட்கள் இருந்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்? அதிர்ஷ்டம் தரும் அற்புத பொருட்கள் இதுதான். ஒவ்வொரு வீட்டிலும் ஏராளமான பொருட்களும் உபகரணங்களும் வைத்திருப்போம். ஒருவர் வீட்டில் உள்ளது போல இன்னொருவர் வீட்டில் இருப்பதில்லை. அவரவர் மனம் விரும்பிய பொருட்களை அவர்களுடைய இல்லங்களில் வாங்கி வைத்திருப்பது உண்டு. அப்படி வாங்கி வைத்திருக்கும் சில பொருட்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புத பலனும் உண்டு. இதில் வாஸ்து மற்றும் ஆன்மீகம் இரண்டும் தனித்தனியாக பார்க்கப்பட வேண்டும். ஒரு சில வாஸ்து பொருட்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பார்கள். அது வாஸ்து ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமாகும். ஆனால் ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் இந்த ஒரு பொருளை வீட்டில் வைத்திருந்தால் நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். வண்ண வண்ண மீன்களும் சொர்ண வண்ண மீனும் உங்கள் இல்லத்தில் வளர்த்து வந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. சில விஷயங்கள் கைக்கு எட்டியது வாய்க்கெட்டவில்லை என்று கூறுவார்கள். அதுபோல உள்ள ஒரு நிலைமை இந்த மீன் வளர்ப்பவர்களுக்கு வருவதில்லையாம். சிறிய சிறிய வண்ண மீன்களும் கோல்டன் ஃபிஷ் என சொல்லப்படும் சொர்ண வண்ண மீன் வளர்ப்பதும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிலிருந்து ஒரு மீன் இறந்து போனால் கூட அது உங்களுக்கு வந்த ஆபத்தை எடுத்துக்கொண்டதாக அர்த்தமாகிறது. அடுத்ததாக, ஒரு வீட்டில் இசைக்கருவிகள் வைத்திருப்பதும் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பியானோ, வயலின், வீணை, தம்புரா, நாதஸ்வரம் போன்ற பழம்பெரும் இசைக்கருவிகளை வாசிக்க தெரியாவிட்டாலும் வீட்டில் வைத்திருந்தால் போதும், அவ்வளவு நல்ல அதிர்ஷ்டங்கள் வருமாம். இசைக்கருவிகளை வாங்க முடியாவிட்டால் அதன் படத்தையாவது வரவேற்பறையில் ஒட்டி வைப்பது நல்ல அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும். இசைக்கருவிகளுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவ ஆற்றல் உண்டு. வீட்டில் எப்பொழுதும் ஒரு உண்டியல் வைத்திருப்பது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது எந்த வகையான உண்டியலாக இருந்தாலும் சரி, சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தும் உண்டியல் வைத்திருப்பது என்பது அதிர்ஷ்டம்தான். அதில் குபேரன் உண்டியல், யானை வடிவிலான உண்டியல், மூஞ்சுரு உண்டியல், பண்டு வடிவ உண்டியல், விநாயகர் உண்டியல், மகாலட்சுமி உண்டியல், மண் உண்டியல் போன்றவை பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதில் சேர்க்கப்படும் பணமானது மேன்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் இல்லை என்றால் இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி சேகரித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். நீங்கள் ஒருவருக்கு பரிசளிப்பதாக இருந்தாலும், அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுத்த பரிசாக இருந்தாலும் சரி, அது வெள்ளியிலான ஏதாவது ஒரு சுவாமி சிலையை விக்கிரமாக இருந்தால் அதிர்ஷ்டம் மேன்மேலும் வளரும். குழந்தைகளுக்கு வெள்ளி பொருட்களை வாங்கி கொடுப்பார்கள். திருமணத்திற்கு குங்குமச்சிமிழ், விளக்குகள் போன்றவற்றை வாங்கி கொடுப்பார்கள். அதேபோல் அல்லாமல் சுவாமி விக்கிரகங்களாக சிறிய அளவில் உங்களிடம் வீட்டில் இருந்தால் அது வீட்டில் செல்வ வளமானது படிப்படியாக முன்னேற்றம் காணும். தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம் அடைந்தவர்கள் இதுபோல வெள்ளி விக்கிரகங்களை வைத்து பூஜை செய்தால் மீண்டும் நலிவடைந்த தொழிலை விருத்தியடைய வைக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் வீட்டில் வைத்திருந்தால் அந்த வீட்டில் அதிர்ஷ்டம் கட்டாயம் பெருகும் என்பது ஐதீகம்.